எங்க பொதுச் செயலாளர் இன்னைக்கு அஞ்சாம் தேதியிலிருந்து இது கொடுக்க சொல்லியிருக்காரு. வீடு வீடா டோர் பை டோரா இந்த இதையும் இதையும் கொண்டு போய் கொடுத்து கையெழுத்து வாங்க போறோம். இதுல என்னன்னா கேளுங்க தலைவர், இதுல என்ன கொடுத்துருக்கோம்னா தலைமையிலிருந்து அடிச்சு கொடுத்துருக்காங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதிகள் கொடுத்தது. கொடுத்த வாக்குறுதிகளை தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றிட்டோம்னு முதலமைச்சரே சொல்றாரு. ஆனா நிறைவேற்றல. இன்னைக்கு மக்கள் ரொம்ப துன்பத்திலும் துயரத்திலும் இருக்காங்க என்பதை வெளிச்சம் போட்டு காமிக்கிறதுக்கு தான் இந்த பிரச்சாரத்தை புது யுக புது யுக்தியை எங்க பொதுச் செயலாளர் ஏற்பாடு பண்ணி இன்னைக்கு இதை செய்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த பிரச்சார பயணம் தொடங்குது. இன்னையிலிருந்து ஒவ்வொரு வார்டுலையும் எங்க பகுதி எங்களுடைய பொதுச் செயலாளருடைய வேண்டுகோளுக்கிணங்க எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள், தொகுதி பொறுப்பாளர்கள், பகுதி செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், வட்டக்கழக இதில் இருக்கிற கிளைக்கழக செயலாளர்கள், இந்த கிளைக்கழக செயலாளர் தான் பூத்து கமிட்டி. இந்த பூத்து கமிட்டியானது ஒன்பது பேர் கொண்ட அந்த அடங்கிய அந்த கிளையை வந்து வீடுகள் தோறும் போய் இதை கொடுத்து அவங்கள்ட்ட கையெழுத்து வாங்க போகிறாங்க. இது என்ன எதை எதை நிறைவேற்றியிருக்காங்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பத்து கோரிக்கைகளை நாங்கள் கொடுத்துருக்கோம். கொடுத்து அதை கையெழுத்து வாங்கி தலைமைக்கு சொல்லியிருக்காங்க. இது விரைவாக ஒரு வாரத்தில் பத்தாம் தேதி அங்கே கொடுக்கணும்னு இருக்காங்க. இந்த பாதி காப்பியை அங்கே கொடுக்கணும். இந்த பணியை தான் இன்னையிலிருந்து செய்கிறோம். இன்னைக்கு தளபதி மாரியப்பன் எங்கள் பகுதி தெற்கு மத்திய ஆறா மத்திய அஞ்சாம் பகுதி ஆலாலயர் விநாயகர் கோயில், நேரு விநாயகர் பெருமான் கோயில் முன்பாக இந்த பணியை தொடங்குறோம். ஐம்பத்தஞ்சாவது வார்டா தம்பி நாகேந்திர வார்டு, ஐம்பத்தஞ்சாவது வார்டுல இருந்து இந்த பணியை தொடங்கி வைக்கிறோம். ஒவ்வொரு ப தொகுதியிலும் இதே மாதிரி பணிகள் தொடங்கப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். இது முழுமையா இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா சொல்லிட்டேனா சொல்லிட்டேனா தெரிஞ்சு. அதாவது இதுல முக்கியமா திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் தலைப்பு, துரோக மாடல் உருட்டுக்கள். என்னன்னா மக்களை கவர்ற மாதிரி ஒரு மக்களை கவர்ச்சியா ஒவ்வொரு சினிமாவிலையும் பார்த்தீங்கன்னா கதை ஒரு பக்கம் இருக்கும், கவர்ச்சி டான்ஸ் வைப்பாங்க. கவர்ச்சி டான்ஸ் பார்க்குறீங்களா? பார்க்குறீங்களா பார்க்கலையா? ஒவ்வொரு படத்துலையும் இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டுக்கு இப்போ நேற்று பார்த்தா யாரோ யார் யார் பழைய நடி
மூணு கோடி மூணு கோடி வாங்க.
மூணு கோடி அஞ்சு கோடி கேட்டுக்காப்பான்.
அஞ்சு கோடி. தமன்னா.
தமனா தமனா மூன்றரை கோடியா நாலு கோடி அஞ்சு கோடி கேட்கான்.
தமன்னா.